Welcome to Alexishu TNPSC channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அவைகளோட நூல்கள் மற்றும் நூலாசிரியர்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Number 1 Silappatikaram Ilangovadigal. Number 2 Manimekalai Seethalai Sathanar. Number 3 Seevaka Chintamani Thiruthakka Thevar. Number 4 Valayapathi நூலாசிரியர் தெரியவில்லை. நம்பர் 5 குண்டலகேசி நாதகுத்தனார். நெக்ஸ்ட்டு ஐஞ்சிறுங்காப்பியங்கள். நம்பர் 1 உதயணகுமார காவியம் தெரியவில்லை. நம்பர் 2 நாககுமார காவியம் தெரியவில்லை. நம்பர் 3 யசோதர காவியம் வெண்ணாவலூர் உடையார்வேல். நம்பர் 4 சூளாமணி தோலா மொழித்தேவர். நம்பர் 5 நீலகேசி நூலாசிரியர் தெரியவில்லை. அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.